Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் முதல் முப்பத்தைந்தாம் வசனம் வரை. எப்படி எனில், பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டுமென்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது பதினாயிரம் தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு அவனுக்கு மன்னித்து விட்டான். அப்படி இருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில் தன்னிடத்தில் நூறு வெள்ளி பணம் வாங் வா அந்த கடன் பட்டிருந்தவனாகிய தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனை கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து, நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான். அப்பொழுது அவனுடைய உடன் வேலைக்காரன் அவன் காலிலே விழுந்து, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று அவனை வேண்டிக் கொண்டான். அவனோ சம்மதியாமல் போய் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்கும் அளவும் அவனை காவலில் போடுவித்தான். நடந்தவை அவனுடைய உடன் வேலைக்காரர் கண்டு மிகவும் துக்கப்பட்டு ஆண்டவனிடத்தில் வந்து நடந்ததையெல்லாம் அறிவித்தார்கள். அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடியினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன். நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனையெல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாத்திக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான். நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற்போனால் என் பரம பிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வசனங்களை சீசர்கள்ட்ட தான் சொல்றாரு. இப்ப ஆண்டவர் நம்மளோடும் பேசிக்கொண்டிருக்கிறார்.
ஒன்றே ஒன்று, மன்னிப்பு. நம்ம நேற்றைய தினத்தில் தியானித்தோம். ஒருவன் தப்பு செய்து அவன் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு என் சகோதரன் கேட்டால், நான் எத்தனை தடவை ஏழு தடவை மன்னிக்கணுமா அப்படின்னு பேதுரு கேட்டபோது, ஏழு தடவை இல்லை, ஏழு எழுபது தடவை மட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அதாவது அன்கவுண்டபுள், அதாவது கவுண்டபுள் இல்லாமல் ம மன்னிப்பதற்கு இத்தனை முறை மன்னிச்சேன் அத்தனை முறை மன்னிச்சேன்னு சொல்கிறதுக்கு கணக்கில்லாத அளவுக்கு மன்னிங்கன்னு சொல்கிறதான் ஏழு எழுபது தரம் மட்டும் சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் கற்பித்தபடி நாம் வாழ்வோம் என்றால் மன்னிப்பு, மற்றவர்களை மன்னிக்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. நாம் அந்த பழி வாங்குகிற எண்ணம் நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடாது. மன்னிப்பு மிக மிக அவசியம். அதோட நாம் பாவிகளாக இருந்த நம்மளை ஆண்டு தேடி வந்து அவருடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே நம்மளை ஆண்டவர் அவருடைய விலையேறப்பட்ட இரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். நாம் அதை உணர்ந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் நம்ம குடும்பத்திலையும் சரி, உறவுகளையும் சரி, வேலை ஸ்தலத்திலையும் இல்லை அறிமுகம் இல்லாதவர்கள் யார் மூலமாவது நமக்கு மனக்கசப்பு வேதனைகள் வரலாம். ஆனால் நாம் மனப்பூர்வமாக மன்னிக்கிறோமா? இதை நான் பிரசங்கிக்கிற எனக்கும் ஆண்டவர் ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நானும் உங்களைப் போல கற்றுக்கொள்கிற இடத்தில் நின்றுதான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் மனப்பூர்வமாக மன்னிக்க வேண்டும். மனப்பூர்வமாக ஆண்டவர் பரமண்டலத்திலே இதை கற்றுக் கொடுத்த ஜபத்திலே நாங்கள் மன்னித்தது போல நீங்களும் மன்னியுங்கள் என்று சொல்லி கேட்கிறோம். அப்ப நம்ம மன்னித்தாதான் ஆண்டவர் மன்னிப்பார். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடைசி வசனத்துல, நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு அப்படியே செய்வார். நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கும் விதைக்கப்படும். எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுப்போம். நான் வந்து நான் நம்ம எந்த அளவில் அள அளக்கிறோமோ அந்த அளவில் தான் நமக்கு அளக்கப்படும். நாம் மற்றவர்களை மனப்பூர்வமாய் மன்னித்தோமானால் நம்மளுடைய தப்பிதங்களை பரமபிதா நமக்கு மன்னிப்பார். மன்னியாமற் போனால் நம்மளை மன்னிக்க மாட்டார். நம்ம யார் மேலேயோ கசப்போ வெறுப்போ அந்த ஒரு கசப்புணர்வோ விரோதமோ வைராக்கியமோ இருக்குமென்றால் நாம் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது.
பரலோக ராஜ்யத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. மனிதர்கள் மனிதர்களை மனிதர்களாக நாம் பார்க்காதபடி, மனிதர்களை அந்த மாமிச கண்ணோட்டத்தோடு பார்க்காதபடி, நாம் ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள், ஆவிக்குரிய பிள்ளைகள், ஆவிக்குரிய சிந்தையோடு செயல்பாடுகளோடு நாம் பார்க்க வேண்டும். மனிதர்கள் மூலமாக வருகிற கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள், உபத்திரவங்கள் என்ன வந்தாலும் அந்த மனிதனை நாம் பார்க்காதபடி, அந்த மனிதனுக்கு பின்னாடி இருந்து செயல்படுகிற பிசாசை, சாத்தானை நாம் எதிர் எதிர்க்க வேண்டும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் மனிதர்களோடு நாம் கசப்போ வெறுப்போ கோபமோ விரோதமோ வைராக்கியமோ இருக்கிறது, அது ஒரு அது ஒரு நியாயமில்லாத ஒரு காரியம். ஏனென்றால் அந்த மனிதர்கள் முன் மனிதர்கள் செயல்படுவதில்லை, அவர்களுக்கு பின்னாடி இருந்து அவர்களை செய்ய தூண்ட செய்வது சாத்தான். நாம் அதை இனம் கண்டுகொள்ள வேண்டும். மாமிசத்தோட இரத்தத்தோடும் உங்களுக்கு யுத்தம் அல்ல என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல பார்க்கிறோம். மாமிசத்தோட இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் மூலமாதான் அந்த பிசாசின் கிரியைகள், வானமண்டல பொல்லாத ஆவிகள்னாலதான் நமக்கு போராட்டங்கள், நிந்தைகள், நெருக்கங்கள் வருகிறது. அவன் பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். அப்ப இடம் கொடுக்கிற மனிதர்களுக்குள்ளே செயல்பட்டு, சிந்தைகளுக்குள்ளே செயல்பட்டு பிசாசு ஆஹ் தேவ பிள்ளைகளை கஷ்டப்படுத்தவோ வேதனைப்படுத்தவோ அவர்கள் உபத்திரம் கொண்டு வரவோ மனிதர்களை பயன்படுத்துகிறான். நாம் அந்த கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். யார் மேலையும் கசப்போ வெறுப்போ கோபமோ நாம் இல்லாதபடி நாம் மனப்பூர்வமாக மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்மளோடு நமக்கு முன்பு இயேசு கிறிஸ்து மாதிரியாக வாழ்ந்து காண்பித்து விட்டிருக்கிறார். நாம் அவரோட வழியில் செல்வோமானால் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன், அனுதினமும் தனக்குரிய சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இயேசு கிறிஸ்து வழிகளில் நாம் நடப்போம் என்றால் நாம் முழுமையாக மன்னிக்கிற சுபாவம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அந்த மாமிசத்தின் கிரியைகள் ஒன்றும் நம்மளுடைய இருதயத்தில் சிந்தைகள இருக்கக்கூடாது. நாம் ஒரு யார் மேலேயோ கசப்போ வெறுப்போ இருப்போம் என்றால், அந்த ஒரு பர்சன்ட்டை நம்ம கசப்பு வெறுப்பு இருக்கோம் என்றால் அது நிமித்தம் பரலோக ராஜ்யத்தை இழந்து பொருளாக ஆகிவிடுவோம்.
ஆண்டவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே இருக்கிறார். இந்த சரீரம் பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயம். நாம் நம்மளே பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. நாம் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. நாம் என்றோ நம்ம ஞானஸ்நானம் எடுக்கும்போது அவரோட தண்ணியில முழுகி எழும்பும்போது தண்ணீரிலே அவரோட அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழும்போது, அந்த தண்ணீரில் முழுகி எழும்பும்போது அவரோட கிறிஸ்துவோடு உயிர் தெழுகிறோம். அப்ப அன்றே நமக்கு அடக்க ஆராதனை முடிந்து விட்டது. நாம் இப்போது பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று பவுல் சொன்னது போல நம் ஒவ்வொருவரும் நாம் அறிக்கையிட வேண்டும். நாம் என்றோ மரித்து விட்டோம். நம்மளை பற்றி யார் என்ன சொன்னால் நமக்கு நமக்கு எந்த ஒரு சூடோ சுரணையோ ஒரு என்னை பற்றி இப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற வேகமோ எதுவுமே இருக்க வேண்டாம். ஒரு செத்த சடலத்தை பார்த்து தான் அவர்கள் பேசுகிறார்கள் என்ற உணர்வு நமக்கு இருக்குமானால் நமக்கு எந்த ஒரு வேதனையும் கஷ்டமும் இருக்காது. ஏனால் நாம் நம்மளுடைய சுயம், நம்மளுடைய சுய கௌரவம், அந்தஸ்து எல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. அவரோடு நம்ம அடக்கம் பண்ணப்பட்டு விட்டோம். இப்போது உயிர்ந்தெழுப்பு உயிர்த்தெழுந்திருப்பது இயேசு கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுந்திருக்கிறோம். அவருடைய சுபாவம் நமக்குள்ளே இருக்கிறது. கிறிஸ்துவுக்கு ஒரு சரீரம் வேணும், அதுக்கு தான் நம்ம சரீரம். கிறிஸ்து இப்ப ஆவியா இருக்கிறார். நம்மளோட ஆவியும் அவரோட ஆவியும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. இப்ப உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுக்கு ஒரு சரீரம் தேவைப்படுகிறது. அதற்குத்தான் நம்மளோட சரீரம். நம்மளோட சரீரமே நமக்கு சொந்தமில்லை. இந்த ஒரு வெளிப்பாடு நமக்கு எப்பவுமே இருக்கும் என்றால் நம்மளை பற்றி யார் என்ன சொன்னாலும், நம்மளை பற்றி யார் என்ன செய்தாலும், வேதனைப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் அது நம்ம அல்ல, நமக்குள்ளே வாசம் செய்கிற கிறிஸ்துவை வேதனைப்படுத்துகிறார்கள், கிறிஸ்துவை கேவலப்படுத்துகிறார்கள், கிறிஸ்துவை கஷ்டப்படுத்துகிறார்கள். அதை அவரே பார்த்து கொள்வார். நாம் ஒன்றே ஒன்றுதான், ஆண்டவரே நீர் எனக்குள்ளே வாழ்கிறீர், எல்லா பாடுகளுக்காய் ஸ்தோத்திரம், எல்லா நிந்தைகள் நெருக்கங்களுக்காய் ஸ்தோத்திரம். நமக்கு விரோதமாக யாராவது உபத்திரப்படுத்தினால் ஆண்டவரே உமக்காக அவங்களுக்காக நன்றி, அவங்க இவ்வேளையில் பேச வைக்கிறது நீர் ஆண்டவரே, நீங்க அறியாம எதுவுமே நடக்காது, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவங்க மனப்பூர்வமா அப்படி நம்ம அவங்கள மாமிச கண்ணோட்டத்தோட பார்க்காதபடி நாம் இருக்கும்போது அவங்க மேல நம்ம கோவப்பட மாட்டோம், வெறுப்பு இருக்காது, கசப்பு இருக்காது. நம் மனப்பூர்வமாக மன்னிக்கிற சுபாவம் ஆட்டோமேட்டிக்கலி வந்து சேரும். ஏன்னா நம்ம இந்த சிந்தைகளில் இந்த வெளிப்பாட்டின் அறிவோடு நாம் இருக்கு இருப்போம் என்றால் நாம் நமக்கு குடும்பத்திலேயோ இல்லை ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை வேலை ஸ்தலத்திலேயோ இல்லை முன்பின் தெரியாத மூலமாக யார் மூலமாவது நம்மளை டென்ஷன் படுத்துகிற கோவப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு காரியம் நடக்கும் என்றால் நம்ம உடனே இந்த வெளிப்பாட்டின் அறிவோடு நாம் செயல்பட வேண்டும். அப்படி செயல்படுவோமானால் யார்கிட்டையும் நாம் கோபப்பட மாட்டோம், எரிச்சலாக மாட்டோம். நாம் மனப்பூர்வமாக மன்னிக்கிற சுபாவம் ஆண்டவரே நமக்குள்ளே தருவார். நாம் இந்த சிந்தையோடு பாருங்க, மன்னிப்பு மிக மிக அவசியம். இந்த இதை வந்து நம்ம ஆவியான ஒரு துணையோடு தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் சுயத்துல எந்த காரியமும் செய்ய முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, என்ன இல்லாமல் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது என்று சொல்லுகிறார். நாம் ஆண்டவர்கிட்ட பலத்தை கேட்போம். ஆண்டவரே, எங்க என்னோட வாழ்க்கையில் நான் அனுதினமும் நான் பல மனிதர்களை சந்திக்கிறேன். பல விதமான சுபாவம் உள்ளவர்களை நான் அனுதினமும் என்னோட வாழ்க்கையில் சந்திக்கிறேன். ஆண்டவரே, எனக்கு இந்த சுபாவம் வரட்டும் ஆண்டவரே. நான் மனப்பூர்வமா மற்றவங்களை மன்னிக்கணும் ஆண்டவரே. அவங்க செய்யற எனக்கு விரோதமாக ஏதாவது அவர்கள் செய்தானால் நான் இருதயத்திலே கொண்டு போகாதபடி இன்னர் காட்டுக்குள்ள கொண்டு போய் அதை வைத்து நான் அதையே சிந்தித்து நான் மாமிசத்தின் கிரியைகளாகிய கோபமோ எரிச்சலோ வைராக்கியமோ எனக்குள்ளே இல்லாதபடி ஆண்டவரே உம்மை போல என்னை மாற்றுங்கப்பா, உம்முடைய சுபாவம் எனக்கு வரட்டும் ஆண்டவரே என்று நாம் ஆண்டவரிடம் கேட்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசி கொண்டிருக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆண்டவரே அப்பா, மனிதர்கள் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் நாங்கள் மன்னிக்கிற ஒரு சுபாவம் எங்களுக்குள்ளே ஆண்டவரே, அந்த சுபாவத்தை தாங்க ஆண்டவரே. அப்பா, நாங்க மன்னியாம போனா பரமபிதாவே எங்களுடைய தப்பிதங்களை நீங்க மன்னியாம போயிருங்க ஆண்டவரே. ஒரு காலத்தில் ஆண்டவரே பாவியா இருந்த எங்களை ஆண்டவரே, பாவ குழியில் சாக்கடையில் விழுந்து கிடந்த எங்களை தூக்கி எடுத்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தினாலே என்னை கழுவி அப்பா நீர் மன்னித்து ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. நீர் எவ்வளவு பெரிய தேவன் ஆண்டவரே. உம்முடைய சுபாவம் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடு ஆண்டவரே ஆவியானவரே நீர் பேசி கொண்டிருக்கிற ஆண்டவரே, அடிமையோடு நீர் பேசி கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா வேலை கொண்டாண்டவரே, இந்த செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, நாங்கள் அனுதினமும் இந்த சிந்தை எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. என்னுடைய சுயம், என்னுடைய சுய கௌரவம், என்னுடைய அந்தஸ்து, என்னுடைய பெருமை, மேட்டிமை எல்லாம் சிலுவையில அறையப்பட்டாயிற்று.
நான் என்றோ இறந்து விட்டேன், இப்போது பிழைத்திருக்கிறது கிறிஸ்து எனக்குள்ளே நீர் வாழ்கிறீர். அப்பா, பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லியிருக்கிறீர். எங்களை புது சிருஷ்டியாய் எடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, புது பிறவி ஆண்டவரே, புது வாழ்க்கை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். கிறிஸ்து எங்களுக்குள்ளே வாழ்கிறீர். என்னோட ஆவியும் கிறிஸ்துவோட ஆவியும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. இந்த சிந்தையோட ஆண்டவரே, இந்த சரீரம் கூட எங்களுக்கு சொந்தம் இல்லை, இந்த சரீரம் உமக்கு சொந்தம். கிறிஸ்துவான ஆண்டவரே, பரிசுத்த ஆவியான தங்குகிற ஆலயமாக இந்த சரீரம் இருக்கிறது. ஆண்டவரே, என்னை பெருமை பாராட்டி சொல்வதுக்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. என்னை முழுவதுமாக தாழ்த்துகிறேன் ஆண்டவரே. என் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்கிற அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீங்களே நடத்துங்கப்பா ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரே, இனி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்ல ஆண்டவரே, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாங்கள் பலதரப்பட்ட மனிதர்களை சந்திக்கிறோம். பலதரப்பட்டவர்கள் பலவிதமாக எங்களை ஆண்டவரே, எங்கள் மூலமாக பிசாசான ஆண்டவரே, அந்த மனிதர்கள் மூலமாக எங்களுக்கு அநேக இடையூறுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், கவலைகள், வேதனைகள் என்ன வந்தாலும் ஆண்டவரே, பொறுமையோடு சகிக்க, மனிதர்கள் மேல நாங்கள் கசப்போ வெறுப்போ கோபமோ வைராக்கியமோ இல்லாதபடி அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களுடைய சுபாவத்தெல்லாம் மாற்றுங்க ஆண்டவரே, உம்முடைய சுபாவமாக மாற்றும் ஆண்டவரே. அப்பா, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று சொல்லபடி நாங்கள் ஆண்டவரே ஒருபோது பிசாசுக்கு இடம் கொடாதபடி, பிசாசின் சுபாவமாகிய அந்த மாமிசத்து கிரியைகளுக்கு நாங்கள் இடம் கொடாதபடி அப்பா, கரைதிரை அற்றவர்களாக உம்முடைய வருகை எந்த நிமிஷத்தினாலும் இருக்குமே ஆண்டவரே. அப்பா, யார் மேலே கசப்போ வெறுப்போ வைராக்கியம் இல்லாதபடி ஆண்டவரே, உம்மோடு ஆண்டவரை எதிர்கொள்ளும் பாத்திரமாக உம்மை போல எங்களை மாற்றுங்கப்பா. நீங்க எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய சுபாவத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. எங்களே தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய புதிய கிருபையினால எங்களை நடத்துங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே, ஆவியானவரே, நீங்க புது பலனை தந்து நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம். அடிமை நிரப்புவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.